வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலையுடன் பாதாள உலக குழு நடவடிக்கைகள் குறித்த பேச்சு மீண்டும் சமூகத்தில் எழுந்துள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவர் lasantha Wickremasekara பிரதேச சபையில் உள்ள அவரது அறையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரில் ஒருவர் கடிதம் ஒன்றில் கையெழுத்தை பெற்றுக் கொள்வதைப் போல பிரதேச சபை தலைவரின் அறைக்குள் நுழைந்து அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது பலத்த காயமடைந்த தலைவர் மாத்தறை பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவத்துடன் பாதாள உலக கும்பல்களிடையேயான கொலைகள் குறித்த பேச்சு மீண்டும் சமூகத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. lasantha Wickremasekara பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர் என கூறப்படும் தற்போது சிறையில் உள்ள ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தகவுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. ஹரக்கட்டாவின் கும்பலின் தலைவர்களான மிதிகம சூட்டி மற்றும் மிதிகம ருவானுடனும் அவருக்கு நெருங்கிய தொடர்புகள் இருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பின்னர் மிதிகம ருவான் அந்த குழுவிலிருந்து பிரித்ததன் பின்னர் அவரால் lasantha விக்ரமசேகரவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறையில் இருக்கும் மிதிகம ருவான் அங்கிருந்து பேஸ்புக்கில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். மாண்புமிகு தலைவரே, நீங்கள் இப்போது வெள்ளை நிறத்தை அணிந்துள்ளீர்கள். நீங்கள் கருப்பு நிறத்தில் அணிந்திருந்த போது நாங்கள் அனைவரும் ஒரே படகில் பயணித்தோம் என்பதை மறவாதீர்கள். பொய்யாக நாடகமாடி என் பையன்களில் எவரையேனும் சிறையில் அடைக்க முற்பட்டால் அது பாரிய விளைவை ஏற்படுத்தும் என மிரட்டல் விட்டு ஒரு பதிவையிட்டுள்ளார். அத்தகைய அச்சுறுத்தல்களை எதிர்கொண்ட lasantha Wickremasekara கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் திகதி போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பிய கடிதத்தில் தமது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என தெரிவித்ததுடன் அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறும் கோரியுள்ளார். பல்வேறு தரப்பினரிடமிருந்து அவருக்கு கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாகவும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருந்தது. பல பெரிய பாதாள உலக கும்பல்கள் என்னை மிரட்டியுள்ளன, அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று கூறியதாக நம்பகமான தகவல்கள் எனக்கு கிடைத்துள்ளது என்பதை நான் அறிவேன். மிதிகமவை சேர்ந்த ருவான் என்கின்ற ருவான் ஜெயசேகர என்ற நபர் சமூக ஊடகங்களில் எனது உயிருக்கு அச்சுறுத்தல் விடுத்து பேஸ்புக்கில் ஒரு பதிவை பதிவிட்டுள்ளார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இந்த சூழ்நிலைகள் அனைத்தினாலும் எனது உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் இருப்பதாக நான் உணர்கின்றேன். மேலும் அந்த அச்சுறுத்தல்கள் இப்போது மிக வேகமாக அதிகரித்துள்ளதால் எனது உயிருக்கான பாதுகாப்பு குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நான் மரியாதையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அந்த நேரத்தில் அவரது உயிருக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று போலீசார் தெரிவித்திருந்தனர். இருப்பினும் தலைவர் பல்வேறு இடங்களில் தலைமறைவாகியிருந்த நிலையில் கூட்டங்களுக்காக மட்டுமே வெலிகம பிரதேச சபைக்கு வருகை தந்ததாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் lasantha விக்ரமசேகரின் கொலை மிதிகம ருவானி தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகித்துள்ளனர். இந்நிலையில் இன்று சுட்டுக்கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தவிசாளர் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர் என அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகளினால் இன்று குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டினால் பொதுமக்களுக்கு எந்தவித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வெலிகம பிரதேச சபை தவிசாளர் யார் என்ற தனிப்பட்ட காரணிக்கு அப்பால் போலீசாரால் பக்கசார்பற்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் விசாரணைகள் நிறைவடையும் வரையில் இந்த கொலை தொடர்பில் கருத்துக்களை வெளியிடுவது பிரயோசனமற்றது எனவும் இவ்வாறான திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாரானாலும் அவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலை தொடர்பாக தகவல் அறிந்த எவரும் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் வுட்லர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் இன்றைய தினம் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வெலிகம பிரதேச சபை தலைவர் lasantha விக்ரமசேகர படுகொலை தொடர்பில் விசாரணை நடத்த நான்கு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி நான்கு குண்டுகளை சுட்டு இந்த கொலையை செய்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கான நீதி விரைவில் பெற்றுக் கொடுக்கப்படும். குறித்த படுகொலை அரசியல் காரணத்திற்காக நடந்ததா அல்லது தனிநபர் காரணத்திற்காக நடந்ததா என்பது விசாரணையை பாதிக்காது எனவும் தெரிவித்துள்ளார். இதே நேரம் lasantha Wickremasekara மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் தப்பிச் செல்லும் காட்சி சிசிடிவியில் பதிவாகிய நிலையில் தற்போது வைரலாகி வருகின்றது. வெள்ளை நிற உடை மற்றும் கருப்பு நிற முகக்கவசத்துடன் சாதாரண நபரை போல உடையணிந்து வந்த துப்பாக்கிதாரி மக்களுடன் காத்திருந்துள்ளார். இதன்போது பெண்ணொருவர் தலைவரின் அலுவலகத்திற்கு சென்று கடிதம் ஒன்றில் கையெழுத்தை பெற்று வெளியில் வந்த வேளை துப்பாக்கிதாரி அலுவலகத்திற்குள் நுழைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். தலைவரின் அலுவலகத்திற்குள் நுழைந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு துப்பாக்கிதாரி மோட்டார் சைக்கிளில் ஏறி தப்பிச் சென்றுள்ள காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.